கடந்த காலங்களில் கிராமத்தினுடைய அனைத்து இடங்களையும் இந்த நினைவேந்தல்கள் நிகழ்த்தப்பட்டிருந்தது.
இந்த அரசியல் கட்சிகள் தங்களுடைய பிழைப்புக்காக திலீபன் மாமாவை மாவீரர்களை இப்படியான தியாகங்கள் செய்தவர்களை வந்து அவர்கள சுய லாபங்களுக்காக பயன்படுத்தக்கூடாதுன்ற விடயங்களையும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அனைவரும் ஒற்றுமையாக இந்த விடயங்களை முன்னெடுக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவருக்கு உரித்துடையது அல்ல மாவீரர்களோ திலீபன் மாமாவோ யாருமே. tamil மக்களுக்காக உணர்வெழுச்சியோடு போராடிய அனைத்து மாவீரர்கள் அனைவருக்கும் சொந்தமானவர்கள். ஆகவே இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து
அதில் அவருடைய 5 அம்ச கோரிக்கையில் பிரதான கோரிக்கையாக ஒன்று தமிழரசியல் கைதிகள் விடுவிக்கப்படணும் என்று சொல்லி.
Anputamil உறவுகளுக்கு வணக்கம்.
நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கிறது.
இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்றதுனால் யாழ்ப்பாணம் nallur பின் வீதியில் நிற்கிறேன். அதாவது குறிப்பாக வந்து 1987ஆம் ஆண்டு திலீபன் மாமா அவர்கள் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தார்.
9:45 மணிக்கு மாவீரர்களின் பெற்றோர்களினால் சம நேரத்தில் இரண்டு இடங்களிலும்
அந்த நாள் வந்து இன்றைக்கு வந்து கடைபிடிக்க போகிறார்கள். இது தொடர்பாக ஒரு முழுமையான காணொலியாக இருக்கும்.
பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய 38வது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கிறது.
கிட்டத்தட்ட வந்து 38 வருடங்களுக்கு முன்பு நல்லூரின் பின் வீதியில் ஆரம்பமான இந்த உண்ணாவிரத போராட்டம் தமிழருக்கான விடுதலைக்காகவும் இங்கே நடக்கின்ற அடக்குமுறைக்கு எதிராகவும் வந்து திலீபன் மாமா அவர்கள் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருந்தார்.
tamil தேசிய பற்றாளர்கள் குறித்த நினைவேந்தல் நிகழ்வுக்கு தயாராகுமாறு அன்புரிமையுடன் அழைக்கின்றோம்.
அவரின் 38வது நினைவு வந்து இன்றைக்கு வந்து கொண்டாடப்படுகிறது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக அது அமையப்போது. வேறான உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இதில் பாருங்கள் மக்களே, மக்கள் கூடி நிற்கிறார்கள். இதில் முன்னுக்கு திலீபன் மாமாவின் 5 அம்ச கோரிக்கைகள் வருமாறு: மீள் குடியமர்த்தல் என்ற பெயரில் வடக்கிலும் கிழக்கிலும் புதிதாக திட்டமிடும் குடியேற்றங்களை தடுத்து நிறுத்தல் வேண்டும். இரண்டாவதாக, சிறை கூடங்களில் இராணுவ போலீஸ் தடுப்பு முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள tamil அரசியல் கைதிகள் யாவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். மூன்றாவதாக, அவசரகால தடை சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். நான்காவதாக, ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும். ஐந்தாவதாக, தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து திலீபன் மாமா அவர்கள் nallur வீதியில் உண்ணாவிரதத்தை தழுவிக்கொண்டார்.
தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய உண்ணா நோன்பிருந்த அந்த சம நேரத்திலே அவர்கள் பொதுச்சுடர் ஏற்றுகிறார்.
தியாக தீபம் திலீபன் அவர்களின் நினைவாகவும் tamil தேசிய போராட்டத்திலே தங்களை ஆகுதியாக்கிய மாவீர செல்வங்களுக்காகவும் இனப்படுகொலையின்பால் கொல்லப்பட்ட tamil தேசிய உணர்வாளர்கள், பற்றாளர்கள், tamil தேசிய மக்கள் அனைவருக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம். நன்றி. தொடர்ந்து மலர் மாலை அணிவித்து தியாகத்தின் செம்மல் அண்ணன் தியாகதீபம் திலீபன் அவர்களுக்கு மலர் மாலைகளை அணிவித்து மலர் அஞ்சலிகளை சாற்றுமாறு tamil தேசிய உணர்வாளர்கள், பற்றாளர்கள் அனைவரையும் அன்புரிமையுடன் அழைக்கின்றோம்.
மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள். tamil மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள். இடையேதும் இல்லாத போராளி தீவந்தன், இணையேதும் இல்லாத போராளி தீவந்தன் நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை, நினைவாக தமிழீழ நாடோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். tamil மக்கள் துயிலேற முகத்திரைகள் கிழித்தான், தார்மீக வெளிவேட முகத்திரைகள் கிழித்தான் நினைவுக்கு மெட்டாத உள்நானோந்திருந்தான். நினைவுக்கு மெட்டாத உள்நானோந்திருந்த நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டார். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் tamil மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். பலம் என்பதே என்னென்று சொன்னான். ஆன்மீக பலம் என்பதே என்னென்று சொன்னான். அசையாத மலையாக வானோக்கி நின்றான். அசையாத மலையாக வானோக்கி நின்றான். நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே தான் என்றாலும் தமிழீழம் ஒன்றே. தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை திலீபனுக்கு, தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை திலீபனுக்கு மலர் தூவ வாருங்கள். tamil மரபோடு வழிபாடு செய்யும் நேரம் உளமாற மலர் தூவ வாருங்கள். மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள், தூவ வாருங்கள். இணையேதும் இல்லாத போராளி தீவந்தன், இணையே
என்னென்ன மக்களே, இதில் வந்து கிட்டத்தட்ட இன்றையிலிருந்து 12 நாட்கள் வந்து இதில் வந்து உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்க போயினோம். காலையிலிருந்து மதியம் வரைக்கும் உண்ணாவிரதம், தொடர்ச்சியாக 12 நாட்கள் வந்து இந்த உண்ணாவிரத போராட்டம், உண்ணாவிரதத்தை வந்து இருக்க போயினோம். உண்மையிலே வந்து 1987ஆம் ஆண்டு திலீபன் மாமாவின் இந்த உணர்வெழுச்சியான இந்த போராட்டம் இன்று வரைக்கும் தமிழருக்கான உரிமைக்கான எந்த ஒரு தீர்வுகளும் இல்லாமல் இன்று கூட அது நடந்து இருக்கிறது. இதற்கிடையில் வந்து அரசியல் கட்சிகள் தங்களுடைய பிழைப்புக்காக திலீபன் மாமாவை மாவீரர்களை இப்படியான தியாகங்கள் செய்தவர்களை வந்து அவர்களுடைய சுய லாபங்களுக்காக பயன்படுத்தக்கூடாதுன்ற விடயங்களையும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அனைவரும் ஒற்றுமையாக இந்த விடயங்களை முன்னெடுக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவருக்கு உரித்துடையது அல்ல மாவீரர்களோ திலீபன் மாமாவோ யாருமே. tamil மக்களுக்காக உணர்வெழுச்சியோடு போராடிய அனைத்து மாவீரர்கள் அனைவருக்கும் சொந்தமானவர்கள். ஆகவே ஒரு கட்சிக்குள் அல்லது ஒரு அமைப்புக்குள் வந்து இதை முடக்கக்கூடாது என்ற விடயங்களையும் நாங்கள் இதில் தெரியப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. வெளிநாடுகள்லேயோ அல்ல உள்நாடுகள்லேயோ இப்படியான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்து நடைபெற்று வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். இது ஒரு அவலமான ஒரு விடயமாக இருக்கிறது. அனைவரும் ஒற்றுமையாக 2009க்கு முதல் இருந்திருந்தால் இப்படி ஒரு பிரச்சனைகளை வந்திருக்கார் என்பதும் அனைவரும் கருத்துக்களாக இருக்கிறது. இதை பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வரும் காலங்களில் கூட இவர்கள் வந்து ஒற்றுமையாக செயற்படுவார்களா இல்லையா என்ற விடயங்களையும் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்தும் இணைந்திருக்கலாம். இதில் வந்த மக்களே பதாகைகள் வந்து வச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. திலீபன் மாமாவோட நினைவு சுமந்த பதாகைகள் வந்து நிறைய வச்சு கொண்டிருக்கணும். அவருடைய போராட்ட கொள்கைகள் சம்பந்தமான ஒரு பதாகைகளாக இருக்கிறது பாருங்க.
வணக்கம். முருகையா கோமகன், குரலற்ற குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். 38வது ஆண்டில் அகிம்சையின் உலகத்துக்கு அகிம்சையை போதித்த அண்ணன் திலீபனுடைய நினைவேந்தல் நிகழ்வு இன்று 9:45 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் அவருடைய 5 அம்ச கோரிக்கையில் பிரதான கோரிக்கையாக ஒன்று தமிழரசியல் கைதிகள் விடுவிக்கப்படணும் என்று சொல்லி அந்த கோரிக்கை இன்று வரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. அவருடைய அந்த 5 அம்ச கோரிக்கை இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. எனவே அதே பிரச்சனை 38 ஆண்டுகள் கழிந்தும் அதே பிரச்சனைகள் தமிழர் தாயக பிரதேசத்தில் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அவருடைய அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் மற்றும் எங்களுடைய பயணங்கள் தொடரும். கடந்த கால வரலாறுகளை மீள நாங்கள் நினைவுபடுத்தி இந்த வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இங்கே உள்ள அனைத்து செயற்பாட்டாளர்கள் மத்தியிலே இருக்கின்றது. எனவே இந்த திலீபன் அண்ணா ஒரு tamil மக்களுடைய ஒரு பொதுவான ஒரு மனிதர், ஒட்டுமொத்த மனிதத்தை நேசிக்கின்ற இந்த அகிம்சையை போதிக்கின்றவர்களுக்கு ஒரு பொதுவான உலகத்துக்குரிய மனிதர். எனவே இந்த மனிதருடைய இந்த தியாகத்தினை அடுத்து தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டுமா இருந்தால் நாங்கள் ஓரணியில் திரண்டு ஒற்றுமையாக நின்று எங்களுக்குள்ளே வேறு விடயங்களில் வேறுபாடுகள் இருந்தாலும் இவ்வாறான கொள்கை இலட்சியவாதிகளுடைய பயணங்களை கொண்டு செல்வதற்காக ஓரணியாக திரண்டு இந்த நினைவேந்தலை கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்புள்ளவர்களாக இருக்கின்றோம். எனவே பொதுவாக ஒரு இடத்தில் மட்டும் நாங்கள் நினைவேந்தல்களை கூறிக்கொண்டில்லாமல் இது கடந்த காலங்களில் கிராமத்தினுடைய அனைத்து இடங்களையும் இந்த நினைவேந்தல்கள் நிகழ்த்தப்பட்டிருந்தது. ஒவ்வொரு வீடுகளிலையும் அவருடைய படங்கள் வைக்கப்பட்டு அந்த அஞ்சலி நிகழ்வுகள் தொடர்ந்து இடம்பெற்ற வரலாற்று சம்பவங்களை மீள நாங்கள் நினைத்து கொண்டு அதே ஒரு சூழல்களை ஏற்படுத்தி இந்த வரலாற்றை கடத்த வேண்டும் என்று ஒரு அவாவிலை நாங்களும் இருக்கிறோம். நன்றி.
இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து இருக்கணும். 12 மணி வரைக்கும் இந்த உண்ணாவிரத செயல்பாடுகள் வந்து நடைபெறுவதாக வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். பாருங்கள், இருக்கிறார்கள்.
கண்ணீரால் உலகம் போற்றும் அவன் தியாகம் வாழ உதிரத்தால் தீபம் ஏற்றுவோம்.